வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கரா பாஞ்சு சென்ட்டுங்க. ஒரு போர் இருக்குது, சுற்றி வர ஃபினிஷிங்கு, ரோட்லேருந்தே கேட்டுங்க. தடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடமுங்க. முப்பது அடி தடம், தடம் தனி தடமுங்க. முப்பது அடி தடம், ஒரு ஏக்கரா பாஞ்சு சென்ட்டுக்கு தனி தடமுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல்லுங்க. சூலக்கல் அதாவது கோ கோயில்பாளையம், கோவை டு பொள்ளாச்சி கோயில்பாளையத்தில் இருந்துங்க சரியாக பதினோரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இதுதான் பூமிக்கு போகிற தடம், ரோடு ஃபேஸு பூமிக்கு போகிற தடமுங்க. இது எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஏதோ கொஞ்சம் நெகாசிபிள் ஆகுங்க. தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடமுங்க. நல்லா ரோடு பேஸிலிருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. போரு நல்லா தண்ணி இருக்குது, சர்வீஸ் இல்லை, போர் மட்டும் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு போர் ஜலமூலையில் வந்துடுது. அருமையான போருங்க. போர் முன்னாடியே வந்துடுது. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த பூமி மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பு நல்லா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக வேறு எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் ஹை பட்ஜெட்டில் எல்லாம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா பாஞ்சு சென்ட்டு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும். ஒரு போர் போட்டு வச்சுக்கிறாங்க, நல்லா தண்ணி இருக்குதுங்கிறாங்க. சர்வீஸ் மட்டும் எடுத்தால் சரிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தடம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடை வச்சுக்கிறாங்க. உள்ளே வர்றதுக்கு தனி தடமுங்க. இந்த ஒரு ஏக்கரா பாஞ்சு சென்ட்டுக்கு மட்டும் தனி தடமுங்க. யாருக்கும் கூட்டெல்லாம் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாமுங்க. நல்லாயிருக்கும் ஐட்டம்.
ஆ அங்கே வந்துட்டேங்க.
நன்றி.